ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருப்பது நடக்கப் போகிறது என் பிள்ளையே. நீ எந்த காரியம் நடக்குமோ என்று உன் மனதில் பயப்பட்டாயோ அது நடக்கப் போகிறது என் செல்வமே. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களை நினைத்து நீ வருத்தத்தில் இருந்தாய். உன் சொந்தங்களை நினைத்து நீ மீள முடியாத துயரத்தில் இருக்கிறாய். அதே நேரத்தில் அவர்களை நினைத்து ஒரு பயம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டும் தான் இருக்கிறது. எத்தனை தான் அவர்கள் செய்திருந்தாலும் அவர்களின் மீது இருக்கும் பாசமும் ஒரு புறம் இருக்கத்தான் செய்கிறது. யாரென்றே தெரியாதவர்களுக்கே இரக்கத்தை காட்டும் நீ உன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த உன் இரத்தத்தின் வழியில் வந்த உறவுகளையும் வெறுத்து விடுவாயா? எல்லோர் மீதும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் இருந்து ஒருவருக்கு ஒன்று என்றால் துடித்து விடுவாயே நீ. உனக்கு இருக்கிறதோ இல்லையோ, உன்னிடம் வந்து உதவி என்று கேட்டால் உதவி செய்ய ஓடோடி வருவாயே நீ. என் செல்வமே, உதவ முடியவில்லை என்றாலும் உபத்திரவம் செய்யாமல் இருப்பாய் நீ. அந்த ஒரு நல்ல குணமே உன்னிடத்தில் பெரிதாக இருக்கிறது. அதைத்தான் தெய்வம் அத்தனையும் விரும்புகிறது என் பிள்ளையே. ஒருவருக்கு உதவ முடியவில்லை என்றாலும் உபத்திரவங்கள் கொடுக்காமல் விலகி நிற்க வேண்டும். ஆனால் இங்கே யார் அப்படி இருக்கிறார்கள் சொல்? உதவ முடியவில்லை என்றாலும் உபத்திரவத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனையோ பிரச்சனைகளை அவர்களின் மூலமும் கொடுக்கிறார்கள், அவர்களை சுற்றியிருப்பவர்கள் மூலமும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சிவனே என்று இருந்தாலும் அவரை தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பதுதான் உன் சொந்தங்களுக்கு வேலையாக இருக்கிறது பிள்ளையே. ஒவ்வொருத்தரையும் தூண்டி தூண்டி விட்டு விட்டு உனக்கு எதிராக உன் சொந்தங்கள் அத்தனையுமே ஒன்று கூடி இன்று ஒற்றுமையாக நிற்கிறது உனக்கு எதிராக பிள்ளையே. நீ தெரியாமல் சொன்ன வார்த்தையை கூட, அர்த்தமில்லாத வார்த்தையை கூட அர்த்தத்தோடு எடுத்து அதை பல வடிவமாக்கி உன் மீது எரிச்சல் அடையும்படி ஒருவரிடத்தில் சொல்லி சொல்லி கொடுத்து தூண்டிவிட்டு உனக்கு எதிரியாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போது உன்னிடம் சரியான முறையில் எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் பழகிய உறவுகளை கூட உனக்கு எதிராக நிற்க வைத்திருக்கிறார்கள் பிள்ளையே. ஒன்று கூடியிருக்கிறார்கள், ஒற்றுமையாக நிற்கிறார்கள். உன்னை எதிரியாக வைத்து அவர்கள் ஒற்றுமையாக நிற்கிறார்கள் பிள்ளையே.
நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் எண்ணங்களும் கொடூரமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. தெய்வம் இருக்கிறது என்ற எண்ணத்தை இழந்து தீய சக்தி மட்டுமே இங்கே நிற்கிறது என்று தெரிந்து அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும் தீய மனிதர்கள் உன் சொந்தங்கள் கூட்டமாக நிற்கிறது. தங்கமே, அவர்கள் ஒன்று கூடி ஒரு திட்டம் போட்டு உன்னுடைய கண்ணீரை இரத்த கண்ணீராக மாற்ற வேண்டும் என்று பிரச்சனைகளை உருவெடுக்க வைத்து உன்னை தேடி ஒருவரை உன் வீட்டிற்கும் அனுப்பி வைக்கப் போகிறார்கள் பிள்ளையே. அதுவும் உன் இரத்தத்தில் இருக்கும் ஒரு உறவை உன் முன்னால் அனுப்பி கண்ணீர் சிந்த வைத்து, நீதான் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் உன் மனமிறங்கி விடுமே, உன்னை பற்றி அணுவணுவாக தெரிந்திருப்பதால் தானே அவர்களின் திட்டத்தை போட்டு கண்ணீரை ஆயுதமாக எடுத்துக்கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். அன்பு பிள்ளையே, ஏமாந்து விடாதே. இத்தனை காலம் ஏமாந்து ஏமாந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொண்டது போல இன்னும் இன்னும் அதிகமாக்கி உன் வாழ்வை இழந்து விடாதே பிள்ளையே. அவர்கள் அத்தனை பேரும் நரி கூட்டங்களாக மாறியிருக்கிறார்கள். உன்னை அழிக்க காத்திருக்கும் அவர்கள் பாசம் என்ற கேடயத்தை எடுத்துக்கொண்டு உன்னை அழிக்க வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள். மிக பெரிய ஒரு திட்டம் போட்டு அதில் உன்னை மாட்டிவிட வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறார்கள். தங்கமே, உதவி என்ற பெயரில் உன்னை தேடி வரும் அவர்களுக்கு நீ எந்த ஒரு கையெழுத்தும் போட்டு விடாதே. அவர்களின் சார்பாக எந்த இடத்திலும் போய் நின்று விடாதே பிள்ளையே. அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். கண்ணீரோடு உதவி செய் என்று உன்னை தேடி வந்து உன் காலில் விழுந்தாலும் தங்கமே, நல்லவர்களுக்கு இறங்கலாம். இது போல இருப்பவர்களுக்கு இறங்கினால் உன் வாழ்க்கை மேலும் நாசமாக்கி விடுவார்கள். ஜாக்கிரதையாக இரு என் குழந்தையே. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன்னை தேடி வருவது உன் இரத்தத்தில் பிறந்ததாக இருக்கிறது. ஏமாந்து விடாதே, விழிப்போடு இரு, ஜாக்கிரதையாக இரு. உன் வாழ்க்கையை இனியாவது காப்பாற்றிக்கொள். நல்லது உனக்கு நடக்க வேண்டும். இது போல நாசக்காரர்கள் உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டும் பிள்ளையே என்று உனக்காக உன் தாய் நிற்கிறேன். நான் சொன்னதை மனதில் வைத்துக்கொள். அவர்கள் உன்னை தேடி வரும்போது இந்த தாயின் வாக்கு உன் மனதில் பதிந்திருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இரு, நான் இருக்கிறேன் உன்னோடு.
அன்பு பிள்ளையே, இந்த நரி கூட்டத்தை எல்லாம் விலக்கி வைத்து உன் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்க உன் தாய் உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வைத்து உனக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.